கைஸ், நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போறோம்னாங்க, கிராம ஊராட்சி அலுவலர்னு சொல்லி அந்த போஸ்டிங் விஏஓ அசிஸ்டன்ட் போஸ்டிங் வந்து ஆல்ரெடி ஒன் மார்க் மாதிரி ஃபோர் ஆப்ஷன் கொடுத்து ஒன் ஒன்னில் என்ன ஆன்சர் இருக்குன்னு சொல்லி பார்த்தோம். இப்போ கொஞ்சம் டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். ஒவ்வொன்று ரெக்கார்டு பற்றி டீட்டெயில்ஸ் பற்றி, வில்லேஜ் அசிஸ்டண்ட்டோட ஒர்க்கு என்னவா இருக்கோ அதை பற்றி டீட்டெயில்ஸ் எல்லாமே பார்க்க போகிறோம். இது இன்டர்வியூ இருக்கிற டிஸ்ட்ரிக்ட் இருக்கிறவங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது, டெஸ்ட் இருக்கிறவங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது. வாங்க உள்ளே போயிடலாம். ஃபஸ்ட்டு வில்லேஜ் அசிஸ்டண்ட்டோட முக்கியமான பொறுப்புகள் என்னவா இருக்குதுன்னு சொல்லி கேட்குறாங்க. நிலம் மற்றும் வருவாய் பதிவுகளை பராமரிக்கிறதுங்க. அதுக்கப்புறம் அடங்கல், அதுக்கப்புறம் சிட் சிட்டா அதெல்லாம் பார்த்துருப்பீங்களா, அது ஏ ரிஜிஸ்டர் மெயின்டெனன்ஸ் பண்ணுறது, ஃபீல் ஃபீல்டு வந்து போய் செக் பண்ணுறதுங்க. அப்புறம் சர்வே சர்வே பண்ணும்போது உதவுறதுங்க. அதுக்கப்புறம் விஏஓ ஆர்ஐ ஆகியோருக்கு உதவுதல், மக்களுக்கு ரெவன்யூ சர்டிஃபிகேட்டு ப்ராசஸ் பண்ணுறதுக்காக ரெக்கம் ரெக்கமெண்ட் விஏஓக்கு ரெக்கமெண்ட் பண்ணுறதுங்க. இதெல்லாமே அவரோட முக்கியமான பொறுப்புகளாக இருக்குது. ஓகேங்களா? அவரோட முக்கியமான பொறுப்புகள் என்னென்னா நிலம் மற்றும் வருவாய் பதிவுகள், அதுக்கப்புறம் ஏ ரிஜிஸ்டர் மெயின்டைன் பண்ணுறது, அதுக்கப்புறம் சிட்டா சிட்டா அதுக்கப்புறம் அடங்கல் இதெல்லாம் இருக்குமேங்க, அதையெல்லாம் மெயின்டெனன்ஸ் பண்ணுறது, ஃபீல்டு வந்து வெரிஃபிகேஷன் பண்ணுறதுங்க. அதுக்கப்புறம் விஏஓ ஆர்ஐக்கெல்லாம் ஹெல்ப் பண்ணுறதுனா அவர் சொல்கிற ஒர்க்கை வேறு ப்ராசஸ் பண்ணுறதுங்க. அதுக்கப்புறம் ஏ ரிஜிஸ்டர் என்றால் என்னன்னு சொல்லி அன்றைக்கே கேட்டேன். இப்போ பார்த்தலாங்க. ஏ ரிஜிஸ்டர் என்பது ஒவ்வொரு சர்வே நம்பருக்கும் சேர்ந்த நிலத்தின் விவரங்களை கொண்ட முதன்மையான பதிவு. இதில் வந்து ஒவ்வொரு நிலத்துக்கு தேவையான சர்வே நம்பரெல்லாம் டீட்டெயில்ஸ் எல்லாம் இந்த புக்கில் தான் இருக்குது. ஏ ரிஜிஸ்டரில் நோட் பண்ணி வச்சுக்கோங்க. ஓனர் நேம் இருக்குது, அதுக்கப்புறம் லேண்ட் டைப்பு, அதுக்கப்புறம் சர்வே நம்பர், இது மாதிரி மேக்ஸிமம் முக்கியமான டீட்டெயில்ஸ் எல்லாமே ஏ ரிஜிஸ்டரில் இருக்குங்க. பட்டா என்றால் என்ன? பட்டா என்பது நிலத்தின் சட்டப்பூர்வ உரிமையை நிரூபிக்கும் ஆவணம். பட்டாங்கிறது உங்களோட இந்த நிலம் உங்களுக்கானதுங்கிறது சட்டப்பூர்வமாக கவர்மெண்ட் சைட்லேருந்து கொடுக்குற ஒரு இதுங்க, ஒரு சர்டிஃபிகேட்டு. அதுதான் பட்டாங்கிற. இந்த இடம் வந்து என்னோடதுன்னா என்னோடதுன்னு சொல்லி வெரிஃபிகேஷன் மூலிமா அவங்க ஒரு பட்டா கொடுப்பாங்க. இந்த நிலம் சட்டப்பூர்வமாக உங்களோடதுன்னு சொல்கிறதுங்க. நெக்ஸ்ட்டு ஈசி என்றால் என்ன? ஈசி என்பது ஒரு நிலம் அல்லது வீட்டின் மீது ஏதாவது கடன் இருக்கிறதா என்பதை காட்டும் சான்று. ஈஸினா இந்த வீட்டு நீங்கள் ஒரு வீடோ இல்லை நிலமோ வச்சுக்கிறீங்க, அது மேலே மேலே ஏதோ ஒரு கடன் வாங்கியிருக்கிறீங்களா இல்லையான்னு சொல்லி காட்டக்கூடிய ஆவணம் தாங்க. நெக்ஸ்ட்டு நஞ்சை புஞ்சை பற்றி வித்தியாசம் என்னன்னு சொல்லி கேட்குறாங்க. நஞ்சைனா நீர்ப்பாசனம் அதிகமுள்ள நிலம்ங்க, புஞ்சைங்கிறது குறைவான நீர்ப்பாசனம் உள்ள நிலம். ஓகேங்களா? சப் சப்டிவிஷன் எப்போது செயல்படும் சொல்லி கேட்குறாங்க. அப்படின்னா என்னென்னா ஒரு சர்வே நம்பரில் உள்ள நிலம் விற்பனை அல்லது வாரிசு பிரிவு போன்ற காரணங்களால் பாகங்கள் பிரியும் போது சப்டிவிஷன் செய்யப்படும். சப்டிவிஷன்னா என்னன்னு சொல்லி கேட்குறாங்கன்னா ஒரு சர்வே நம்பரில் உள்ள நிலம் வந்து விற்பனைக்காக இல்லாட்டி வாரிசுகளுக்காக பங்கீடு போன்ற காரணங்களால் இருக்கும்போது சப்டிவிஷன் செய்யப்படும் சொல்கிறதுங்க. அதுக்கப்புறம் ஆர்ஐயோட பணி என்னன்னு சொல்லி கேட்குறாங்க. ஆர்ஐ என்பது விஏஓ மற்றும் விஏ வில்லேஜ் அசிஸ்டன்ட் வேலையை கண்காணிக்கிறதா தான் இருக்குது. ஒரு ரெக்கம் ஒரு ப்ராசஸ் பண்ணி விஏஓ வந்து நெக்ஸ்ட் ப்ராசஸாக ஆர்ஐக்கு தான் அனுப்புவார். ஆர்ஐ வந்து அதை செக் பண்ணி பார்த்துட்டு ஆர்ஐ வந்து தாசில்தாருக்கு அனுப்புவார். மேக்ஸிமம் விஏஓ விஏக்கு மேக்ஸிமம் அதிகமான பணிகள் கொடுக்கறது எல்லாமே டீட்டெயில்ஸ் எல்லாமே ஒர்க் பண்ணுறது, இது ஃபுல்லுமே பண்ணுறது ஆர்ஐ ஆர்ஐக்கான வேலையாக தான் இருக்குது. ஆர்ஐ சொல்கிற வேலையெல்லாம் இவங்க ப்ராசஸ் பண்ணுறதா இருக்குங்க. அதுக்கப்புறம் Village Assistant தினசரி செய்ய வேண்டிய வேலைகள் என்னன்னு சொல்லி பார்க்க போகிறோம். வில்லேஜ் ஆஃபீஸை திறந்து மெ மெயின்டெனன்ஸ் பண்ணுறதுங்க. அப்புறம் ஏ ரிஜிஸ்டர், அப்புறம் அடங்கல், அதுக்கப்புறம் சிட்டா அப்டேட்டு, இது எல்லாம் பண்ணுறது. ஃபீல்டை வந்து விசிட் பண்ணுறதுங்க. அதுக்கப்புறம் விஏஓக்கு சப்போர்ட் பண்ணுறதுங்க. இதெல்லாம் இருக்குது. அதுக்கப்புறம் அடுத்த கொஷின், குடிமக்கள் ஏதாவது சர்டிஃபிகேட் கேட்டு வந்தால் நீங்கள் என்ன செய்வீர்கள் சொல்லி கேட்குறாங்க. அவர்கள் கேட்பதை புரிந்து கொண்டு அவர்களுக்கு என்ன டாக்குமெண்ட் வேணுமோ அது வெரிஃபிகேஷன்ஸ் வந்து அதை ப்ராசஸ் பண்ணுறதுக்காக அடுத்த கட்ட நிலைக்கான என்ன பிளான்ங்கிறது எல்லாமே சொல்லிக் கொடுத்து அடுத்த கட்ட நிலைக்கு அந்த அவங்கள வெரிஃபிகேஷன் எல்லாம் முடிச்சு அடுத்து விஏஓக்கு ரிப்போர்ட் பண்ணுவேன். விஏஓ அவரோட ப்ராசஸ் முடிச்சுட்டு அடுத்த அறை இதே போல் அவங்களுக்கான தேவையான டாக்குமெண்ட்டை குயிக் எந்தளவுக்கு குயிக் ஃபாஸ்ட்டாக தர முடியுமோ அந்தளவுக்கு ஃபாஸ்ட்டாக தர சொல்லுவேன்னு சொல்கிறதுங்க. ஒரு மனிதன் கவர்மெண்ட் லேண்டில் இல்லீகலாக ஏதோ ஒரு இல்லீகல் ஆக்டிவிட்டீஸ் ஏதோ ஒன்று செய்தால் நீங்கள் என்ன பண்ணுவீங்கன்னு சொல்லி கேட்குறாங்க. நான் போய் நான் ஃபஸ்ட்டு போய் ஃபீல்டில் வெரிஃபிகேஷன் பண்ணிவிட்டு விஏஓ ஆர்ஐக்கு வந்து இன்ஃபார்ம் பண்ணுவேன்னு சொல்கிறதுங்க. அவங்க வந்து ரெவன்யூ டிபார்ட்மெண்ட் மூலிமா சட்ட நடவடிக்கை எடுக்க சொல்லிடுவாங்க. அதுக்கப்புறம் ஏன் இந்த போஸ்டிங்காக எதுக்காக இந்த வேலைக்கு நீங்கள் அப்ளை பண்ணீங்கன்னு சொல்லி கொஷின் வந்துச்சுன்னா, நேர்மையாக பொறுப்புள்ள பொதுமக்களுடன் நல்ல உறவு வைத்து கொள்ளக்கூடிய மனப்பாங்கு, என்னுடைய மனப்பாங்குனா அந்த மைண்ட் செட் என்கிட்ட இருக்குது, அதனால் நான் இந்த போஸ்டிங் அப்ரோச் பண்ணேன்னு சொல்கிறதுங்க. அதுக்கப்புறம் பணி பணியிலும் போது மக்கள் க்ரௌடு அதிகமாக வந்துச்சுன்னா அதை எப்படி ஹேண்டில் பண்ணுவீங்கன்னு சொல்லி கேட்டாங்கன்னா, முதலில் அசல் கே எது முக்கியமானதோ அது அந்த அந்த ஒர்க்கை ஃபஸ்ட்டு கம்ப்ளீட் பண்ணி முடிச்சுட்டு மித்த ஒர்க்கை எல்லா ஒர்க்கையும் என்னால் எவ்வளோ ஃபாஸ்ட்டாக கம்ப்ளீட் பண்ண முடியுதோ அவ்வளோ ஃபாஸ்ட்டாக கம்ப்ளீட் பண்ணிடுவேன். எந்த ஒர்க்கு ப்ரியாரிட்டி படி ரொம்ப முக்கியமோ அந்த ஒர்க்கை ஃபஸ்ட்டை முடிச்சுட்டு மித்த ஒர்க்கை அதுக்கப்புறம் கன்டினியூ பண்ணுவேங்கிறதுங்க. ஃபீல்டு ஃபீல்டை போய் செக் பண்ணுறீங்களே எப்படி செய்வீர்கள்னு சொல்லி கேட்குறாங்க. சர்வே நம்பர் வெரிஃபை பண்ணுவேன். அதுக்கப்புறம் எஃப்எம்பி வந்து செக் பண்ணுவேங்க. அதுக்கப்புறம் அதுக்கப்புறம் ஃபோட்டோ ரிப்போர்ட் எல்லாத்தையும் எடுத்து விஏஓ ஆர்ஐக்கு வந்து சப்மிட் பண்ணுவேன்னு சொல்கிறதுங்க. இதுதான் இதோட டீட்டெயில்ஸ். இன்னும் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா டீட்டெயில்ஸ் அப்கமிங்கில் பார்க்கலாம். நம்ம வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் அண்ட் ஃபாலோ பண்ணுங்கள். வீடியோ கண்டிப்பாக எக்ஸாம் படிக்கணும் உங்கள் ஃப்ரெண்டுக்கு ஷேர் பண்ணுங்கள். மேக்ஸிமம் எக்ஸாமில் வந்து உங்களுக்கு வந்து ஒரு பேஜ் கொடுத்து ரைட் பண்ணுற சொல்கிற மாதிரி நிறையா டிஸ்ட்ரிக்டில் அது மாதிரி தான் அப்ரோச் பண்ணுறாங்க. இருந்தாலும் ஒன் ஆர் டூ டிஸ்ட்ரிக்டில் கொஷின் கொடுத்து நாலு ஆப்ஷன் கொடுத்து எது ரைட் பண்ணுற மாதிரியும் இருக்குங்க. அதனால் எந்த டிஸ்ட்ரிக்டில் எது வேணால் அப்ரோச் பண்ணலாம். அதனால தான் கொஞ்சம் வீடியோ போ போஸ்ட் பண்ணிக்கிறேன். நெக்ஸ்ட் வீடியோவில் இன்னும் கொஞ்சம் அப்டேட் வருங்க. இது வந்து உங்களுக்கு டெஸ்ட்டு கூட வரலினாலும் இன்டர்வியூ ப்ராசஸ்க்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஓகேங்களா? இன்டர்வியூ நடக்கும்போது எனி டவுட் இருந்துச்சுனாலும் மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். எங்கள் சைட்லேருந்து கண்டிப்பான ரிப்ளை வரும். Thank you guys, thank you for love and supporting.